மொபைல் போன் விலை இந்தியாவில் குறையும், செமிகண்டக்டர் சிப் உற்பத்தி காரணமாக இந்த ஆண்டுக்குள் இந்தியாவில் செமிகண்டக்டர் சிப் தயாரிக்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்தார். மொபைல் போன்கள், ஸ்மார்ட் போன்கள், டிஜிட்டல் கேமராக்கள், தொலைக்காட்சிகள், சலவை இயந்திரங்கள், குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் எல்இடி பல்புகள் போன்ற அன்றாட வாழ்வில் மின்னணு உபகரணங்களில் செமிகண்டக்டர் சிப் பயன்படுத்தப்படும். இன்று நாம் இந்த நிலைமையை மாற்றியமைத்துள்ளோம். செமிகண்டக்டர் சிப் தொடர்பான தொழிற்சாலைகள் இந்தியாவில் வரத் தொடங்கியுள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் முதல் made in India semiconductor chip சந்தையில் வரும் என்று பிரதமர் மோடி தி எகனாமிக் டைம்ஸ் வேர்ல்ட் லீடர்ஸ் ஃபோரத்தில் கூறினார். இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் ஒரு வலுவான செமிகண்டக்டர் சிப் மற்றும் காட்சி சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவை மின்னணு உற்பத்தி மற்றும் வடிவமைப்பிற்கான உலகளாவிய மையமாக நிலைநிறுத்துகிறது. மேலும் நடப்பு விவகாரங்கள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.